இந்த திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல்ங்கிறது இன்னொரு முதல்வர் Tamilnadu டில் அவர் ஒரு பெரிய ஆளுமையாக இருந்த திரு கலைஞர் அவர்களுடைய தொகுதியில் இயற்கையை பார்த்து இந்த தேர்தலை இப்போ கொண்டு வந்திருக்கு. இந்த வாய்ப்பு காலம் உருவாக்கி தந்த வாய்ப்பு. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் தமிழக மக்களின் ஆதரவு பெற்ற மாபெரும் இயக்கம் என்பதை நிரூபிக்கின்ற வாய்ப்பு இயற்கையாக எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை எப்படி ஆர்கே நகர் தொகுதி மக்கள் Tamilnadu தொகுதி Tamilnadu மக்களின் சார்பாக அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் நாங்கள் தான் என்பதை நிரூபித்து காட்டினார்களோ, அதுபோல வருங்காலத்தில் Tamilnadu டில் மாபெரும் அரசியல் சக்தியாக திகழப் போகிற, Tamilnadu டில் மாற்றத்தை உருவாக்கப் போகிற சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விளங்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற தேர்தலாக இருக்கும் அந்த இடைத்தேர்தல். அது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலில் நம்ம ஊரை சேர்ந்த திரு காமராஜ் நமது மாவட்ட கழக செயலாளர் வேட்பாளராக நிற்பது உண்மையிலே இந்த ஊரை சேர்ந்தவன்கிற முறையில் எனக்கு பெருமை தான்.
இந்தியாவிலேயே எதிர்பார்க்கக்கூடிய தேர்தலா இருக்கு சார்.
இன்னைக்கு காலையில இன்னைக்கு திருவாரூர்ல அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டம் தேர்தல் அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்குது.
ம் ம்
அதுல வந்து மாநில தேர்தல் ஆணையர் கேட்ட தேர்தல் நடத்தலாமா வேண்டாமா என்கிற கருத்துல இங்க உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாமே தேர்தல் வேண்டாம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இதுதான் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து மாநில தேர்தல் ஆணையத்துக்கு கருத்தை பிரதிபலிப்பாரு.
ம்
இதன் மூலம் தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறதா, உருவாகி இருக்கிறதா?
ம் அது ரெண்டாவது பட்சமா இருக்கட்டும். அது வர இப்ப Tamilnadu டில் உள்ள அரசியல் கட்சிகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற அதிமுக, பிரதான எதிர்கட்சி பெரிய கூட்டணின்னு சொல்ற திமுக, அதோட கூட்டணி கட்சியா இருக்கிற காங்கிரஸ், நம்ம கம்யூனிஸ்டுகள், எல்லா விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாமே தேர்தல் வேண்டாங்கிறாங்கன்னு சொன்னா தேர்தலை கண்டு பயப்படுறாங்கிறது நான் முதல் நாள்ல சொல்லிட்டு இருக்கேன்.
கமிஷன்.
தேர்தல் அறிவித்த நிலையில சொல்றேன். பிரதான எதிர்கட்சி சார்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னு சொன்னாங்க சொன்னோம். அதை உறுதிப்படுத்துற மாதிரி பெரியவர் வீரமணியை விட்டு பேச வைக்கிறாங்க. அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் சகோதரர் திருமாவளவன் விட்டு பேச வைக்கிறாங்க. அப்புறம் கம்யூனிஸ்ட் தலைவர் திரு டி ராஜா அவர்கள் கோர்ட்டுக்கு போறாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பே இங்க மாநில அரசாங்கத்தில் குறிப்பா இந்த கலெக்டர் தான் ரிப்போர்ட் வாங்கி தேர்தல் வைக்கலான்னு வந்திருக்கு. இப்ப அவர் டி ராஜா கொடுத்த இதோட தொடர்ந்து திரும்பவும் டெல்லியிலேருந்து இங்க தலைமை தேர்தல் ஆணையர் மூலம் கலெக்டர்கிட்ட கேட்கிறாங்க. முன்ன வந்து இதே கலெக்டர் தேர்தல் வைக்கலான்னு சொல்லியிருக்காரு.
இது ஒரு வாரத்துக்குள்ளார என்ன மாற்றம் ஆயிருக்கு? எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இந்த அரசியல் கட்சிகள்லாம் பயப்படுற காரணத்தினாலதான் இந்த அரசியல் கட்சிகள் கொண்டு போன மனுனால அவர் அரசியல் கட்சிகளோட ஒப்பீனியனை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கார். ஏற்கனவே அவருடைய ஒப்பீனியனை அனுப்பியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் தேர்தல் வருது. ஒரு அரசு அதிகாரியா அவர் நியூட்ரலா இருந்து தேர்தல் வந்து நடத்தப்படலாம், அதற்கான சூழ்நிலை இருந்தால் அவர் அனுப்பியிருப்பார். இதுல எந்த யாரோட இன்ஃபுளுன்ஸ் இருந்திருக்காரு? அவரே ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டோடைய ஹெட் அவர் தான், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட். அவர் விசாரிச்சு அவர் அனுப்பியிருக்காரு. இப்ப மறுபடியும் கேட்க வேண்டிய ஒரு கேட்கிறாங்கிறப்ப அவர் வந்து போன வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்ப பத்து நாளுக்குள்ளார பெரிய மறுபடியும் கஜா த்ரீ வந்துட்டுன்னு சொல்ல முடியாது. கஜா டூ தான் ஏற்கனவே வந்துட்டு போனுச்சு, உங்களுக்கு தெரியுமா? கஜா புயலை தாண்டி ஒரு கஜா டூ வந்துச்சு, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இது இன்னொரு கஜா டூவோ த்ரீயோ வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. வர்றதுக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்ல முடியல. ஏன்னா மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றும் அது மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுக்கல. ஸோ இப்போ கலெக்டர் ஒரு கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு பாருங்க. Tamilnadu டில் உள்ள கட்சிகள், நீங்க சொல்ற அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்லாம் தேர்தலை கண்டு பயப்படுகின்றன. இதுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? எல்லாம் இருபது தொகுதிக்கு தேர்தல் வைக்கலன்னு கேட்கறாங்க. பதினெட்டு தொகுதியில எங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அப்பீல் போறதுக்கு ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்கும் தேதி இருக்கிறப்ப எப்படி அதை வைக்க முடியும்? ஏன்னா திரு கருணாநிதி அவர்கள் மறைந்து ஆறு மாசத்துக்குள்ளார பிப்ரவரி அஞ்சோ ஆறுல முடியுது. அதுக்குள்ளார தேர்தல் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடியே திரு ஏ கே போஸ் மறைஞ்சாலும் அதையும் இதோட சேர்த்து வைக்கணும். அதுதான் அங்க டிஎம்கே உடைய கேண்டிடேட் டாக்டர் சரவணன் ஒரு மனு தாக்கல் செய்து அதனால அது நிற்கிது. உண்மையிலே திமுகவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா, அவர் சொல்ற பாணியிலே திராணி இருந்தால் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எலெக்ஷன் வந்துட்டுல டாக்டர் சரவணன் வித்ட்ரா பண்ண சொல்லிட்டு எலெக்ஷனை சந்திச்சிருக்கலாம். ஸோ பெரிய கட்சி அப்படின்னு பெரிய ஒரு பில்டப்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பல பேர் அதுக்கு சாதகமாக பேசுறாங்க. அந்த கட்சி பயப்படுது, இன்னைக்கு ஆளுங்கட்சி பயப்படுது அப்படிங்கிறதான உண்மை. அங்கீகாரமே இல்லாத ஒரு சுயேட்சை தான். ஆர்கே நகர்ல நின்று பெரிய கட்சியான திமுக டெபாசிட் போகுது, ஆளுங்கட்சி இருக்கிற இடம் தெரியாம போகுது. போட்டியிட்ட ஐம்பத்தெட்டு வேட்பாளர் ஐம்பத்தொன்பது பேர்ல ஐம்பத்தெட்டை கூட்டினாலும் அதை விட பத்தாயிரம் ஓட்டு எனக்கு போட்டுக்கான புரட்சி தலைவரா இல்ல அம்மாவா? ஒன்றும் கிடையாது. சாதாரண ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான். காரணம், மக்கள் வந்து அம்மாவுடைய தொண்டர்கள், அம்மாவுக்கு அப்புறம் இந்த கட்சி தான் சரியா வரும்னு ஃபீல் பண்ணதுனால அங்க வாக்களிச்சாங்க. இந்த பிரதான கட்சிகள்லாம் பயந்துகிட்டு இருக்கிறதுனால நாங்கள் கேண்டிடேட் சொன்ன அன்னைக்கு நாலாம் தேதி நான் வந்து அறிவிக்க போறேன்னு கேண்டிடேட்டை நாங்கள் செலக்ட் பண்ணோம். நேற்று தஞ்சாவூர்ல, ஏன்னா இன்னைக்கு ஏற்கனவே ப்ரீஃபிக்ஸ் ப்ரோக்ராம் இங்கே வடூரில் வந்து என்கிட்ட மாவட்ட செயலர் டேட் வாங்கியிருந்தார் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே. சரி, நாலாம் தேதி நம்ம சோழ நாட்டு தலைநகரத்திலே அறிவிச்சிருவோம் அப்படின்னு பொருளாளர்கிட்ட பேசினேன். அதுதான் சரியான ஐடியான்னு. ஏன்னா நான் மெட்ராஸ் அறிவிச்சுட்டு வரதோட இங்கேயே வந்து எல்லாரும் நிர்வாகிகள்லாம் பேசி திருவாரூரில் நம்ம மாவட்ட கழக செயலாளர் அவரே வேட்பாளர் அறிவிக்கலாம் நல்லா சொன்னாங்க. அவரை ஏற்கனவே எனக்கு ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. நான் பொதுச் செயலாளர்கிட்ட மூணாம் தேதி போய் பார்த்து அதை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்களோட அப்ரூவல் வாங்கிட்டு வந்து அறிவித்தோம்.